வீட்ல சின்ன விஷயத்துக்கு கூட சண்டை வந்துக்கிட்டே இருக்கா? வீட்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், பிள்ளைங்க டென்ஷன் ஆகிக்கிட்டே பேசிகிட்டு இருக்காங்களா? உங்கள் வீட்டில் இதை நீங்கள் கவனிக்கலை அப்படின்னா நிச்சயமாக நிம்மதி இருக்கவே செய்யாது. சண்டைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலில் இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்க அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நிறைய வீடுகளில் பணம் இருக்குங்க, நிறைய சொத்துகள் இருக்கும். ஆனால் அவங்க வீட்டில் நிம்மதி அப்படிங்கிறது இருக்காது. சின்ன சின்ன விஷயத்துக்கு சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, நின்னா குத்தம், நடந்தா குத்தம், உட்காந்தா குத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி ஒரு சில வீட்டில் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அடிக்கடி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை சண்டை வந்துக்கிட்டே இருக்குங்க. ஆனால் காரணமே இல்லாமல் கூட ஒரு சில பேர் சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது தெரியுமா? அந்த வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி இருந்தால் கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து நிம்மதி, சந்தோஷம் எதுவுமே இருக்காதுங்க. ஒரு சில வீட்டில் பணம் இருக்கும், ஆனால் நிம்மதி சந்தோஷம் எதுவுமே இருக்காது. காரணம் வந்து அவங்க வீட்டில் பணம் மட்டும்தான் சந்தோஷம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி கிடையாது. ஒரு வீட்டில் வந்து எப்போவுமே சண்டை போட்டுக்கிட்டே டென்ஷன் ஆகிக்கிட்டே இந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னாலே அந்த வீட்டில் வந்து மகாலட்சுமி இல்லை அப்படின்னு தான் சொல்லுவோம். அது மட்டும் இல்லை, நெகட்டிவ் எனர்ஜி அந்த வீட்டில் ரொம்ப இருக்குது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதில் முதல் தவறு நீங்கள் வீட்டில் பண்ணது என்ன அப்படின்னா, தேவையில்லாத பொருட்களை வந்து குவியலாக சேர்த்து வைக்கிறது. நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த பொங்கலுக்கு க்ளீன் பண்ணி வச்சுட்டு மறுபடியும் அந்த தேவையில்லாத பொருட்களை மறுபடியும் அதே இடத்துல கொண்டுட்டு வைப்போம் தொடச்சிட்டு. அந்த மாதிரி செய்யாதீங்க. உங்களுக்கு யூஸ் பண்ணுற பொருளாக இருந்தால் மட்டும் வைங்க. தேவையில்லை அப்படின்னா பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அப்படி நீங்கள் சேகரிச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நெகட்டிவ் எனர்ஜி மட்டும்தாங்க வரும். அதனால் தேவையில்லாத பொருள் அப்படிங்கிறத தயவு செய்து தூக்கி தூர போட்டுருங்க. அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் ஐட்டம் வந்து அதிகமாக வீட்டில் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் வந்து கீறல் விழுந்த அந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பொருளை வந்து நீங்கள் செல்லோட போட்டு ஒட்டி அந்த மாதிரி பயன்படுத்தாதீங்க. நெகட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது உண்மைதாங்க. உடைந்த பொருட்களில் ஆட்டோமேட்டிக்காகவே நெகட்டிவ் எனர்ஜி வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் கவனிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் பழைய பூஜை பாத்திரம் ஏதாவது இருக்கும், அது நான் கீறல் விழுந்திருக்கும் அல்லது அதில் ஓட்டை விழுந்திருக்கும், அதை ஏதாவது ஒன்றா வச்சு அடைச்சி நீங்கள் அதை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த தவறையும் செய்யாதீங்க. பூஜை ரூமில் அல்லது உங்கள் வீட்டு ஹாலில் ஏதாவது சுவாமி படங்கள் மாட்டியிருக்கீங்க அப்படின்னா அதில் வந்து நீர் கோர்த்தாப்புல அந்த ஃபோட்டோவில் வந்துடும். அது மட்டும் இல்லை, ஒரு சில பழைய ஃபோட்டோலையும் அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரியும் நீங்கள் வீட்டில் வச்சிட்ருக்காதீங்க. அதுவும் அதுவும் நெகட்டிவ் எனர்ஜியை ஈஸியாக அப்சர்வ் பண்ணிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சுவாமி சிலைகளும் அந்த மாதிரி உங்கள் வீட்டில் உடஞ்சிருச்சு அப்படின்னா நிச்சயமாக அதை பயன்படுத்தாதீங்க. எங்கேயாவது ஆற்றுல, அதுக்கப்புறம் கோவிலில் எங்கேயாவது கொண்டுட்டு போய் நீங்கள் இது பண்ணிடுங்க. ஆனால் அதை வந்து வீட்டில் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பூஜை அறையில் வந்து இரும்பு பொருட்கள் பயன்படுத்தவே கூடாது. கிச்சனில் பயன்படுத்தலாம், ஆனால் பூஜை அறையில் வந்து இரும்பு பொருள் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பிளாஸ்டிக்கில் ஸ்டிக்கர் இந்த மாதிரி பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடாது, அதையும் பார்த்துக்கோங்க.
ஒரு சில பேர் வந்து அந்த வேலை செய்யாத அந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்லாம் அப்படியே சேவ் பண்ணி அப்படியே வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் வச்சுக்காதீங்க. அது வந்து ரொம்ப நெகட்டிவ் எனர்ஜியை அப்சர்வ் பண்ணிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டில் இருந்து நீங்கள் வேறு வீட்டுக்கு மாறி வரீங்க அப்படின்னா அந்த வீட்டில் நீங்கள் யூஸ் பண்ண அந்த சுவிட்ச் போர்டு, அதுக்கப்புறம் அந்த ஒயரு அதெல்லாம் கழட்டி மறுபடியும் கொண்டுட்டு வந்து இந்த வீட்டில் நீங்கள் அப்படியே வச்சுருப்பீங்க பத்திரமா. அந்த மாதிரி பண்ணாதீங்க. அந்த மாதிரி நீங்கள் செஞ்சாலும் நெகட்டிவ் எனர்ஜியை ஈஸியாக அப்சர்வ் பண்ணிடும். அது ஒர்க் ஆகுது அப்படின்னா ஓகே. ஒரு சில பேர் அதை ஒர்க் ஆகலைனாலும் பரவாயில்ல, ஆனால் அதை தூர போடுறதுக்கு மனசு இல்லாமல் அப்படி பத்திரப்படுத்தி வச்சுருப்பாங்க. அதையும் நீங்கள் செய்யாதீங்க. பெட்ரூமில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற தலையணை வந்து ரொம்ப தேஞ்சி போன மாதிரி இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த தலையணையில் வந்து ரொம்ப கறை அந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த தலையணையை தூர போட்டுட்டு வேறு புதுசாக ஒன்று வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. பெட்ஷீட் வந்து அப்பப்போ நீங்கள் வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் அதை அந்த மாதிரி அழுக்கோட அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தினாலும் நெகட்டிவ் எனர்ஜி ஈஸியாக அப்சர்வ் பண்ணிரும்பாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற ஸ்க்ரீன் எல்லாமே நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணி போட்டுக்கோங்க. இதையும் நீங்கள் கவனிச்சுக்கோங்க. வீட்டில் ஓடாத கடிகாரம் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான கடிகாரம், ஆனால் அது ஓட மாட்டுக்கு, ஆனால் இது எனக்கு சொந்தக்காரங்க வாங்கி கொடுத்தது, அப்பா வாங்கினது, அம்மா வாங்கி கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பத்திரப்படுத்தி அப்படியே வச்சுக்காதீங்க. ஓடாத கடிகாரம் வந்து நெகட்டிவ் எனர்ஜி அப்சர்வ் பண்ணுன்னு சொல்லுவாங்க. அதையும் பார்த்துக்கோங்க. இன் இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி வர்றதுக்கு காரணம் அந்த வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி இல்லைங்கிறதுனால தானே நெகட்டிவ் எனர்ஜி ஈஸியாக அந்த வீட்டுக்குள்ளே வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது வீட்டில் நீங்கள் விளக்கேற்றலை அப்படின்னாலே கண்டிப்பாக நெகட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள்ளே வந்துருங்க. காலையில் சாயங்காலம் ரெண்டு வேளையுமே வீட்டில் விளக்கேற்றணும். முடியாதவங்க காலையில் அல்லது சாயங்காலமாவது நிச்சயமாக அந்த வீட்டில் வந்து விளக்கேற்றணும். டெய்லி சாம்பிராணி போட முடியாட்டாலும் சரி, வெள்ளி செவ்வாய் வந்து அந்த கருக்கல் பொழுது சொல்லுவாங்கல்ல, சாயங்காலம் ஆறு டு ஏழு அந்த டைமில் வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து சாம்பிராணி போட்டுட்டு வரும்போது நிச்சயமாக அந்த வீட்டுக்குள்ளே நெகட்டிவ் எனர்ஜி வரவே செய்யாது. அது மட்டும் இல்லை, விளக்கேற்றின வீடு வந்து கெட்டு போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் தொடர்ந்து காலையில் சாயங்காலம் நீங்கள் விளக்கேற்றிட்டு சாம்பிராணி போட்டுட்டு வரும்போது அந்த வீட்டில் சுக்கிரன் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டில் வந்து ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த அஞ்சில் ஒருத்தர் மட்டும் ரொம்ப டென்ஷன் ஆகிக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் மெயின் காரணங்க. எல்லாருமே சந்தோஷமாக அந்த மாதிரி பாசிட்டிவாக பேசணும் அப்படின்னு சொல்லலை, அதில் இருக்கிற ஒருத்தர் மட்டும் ரொம்ப நெகட்டிவாக பேசுவாங்க, தப்பான வார்த்தை பேசுவாங்க. அவங்க வாயை திறந்தாலே நெகட்டிவ், இது நடந்துருமோ அது நடந்துருமோ, இந்த நினைப்பு தப்பான நினைப்பு இருந்தாலே அந்த வீடு வந்து நெகட்டிவ் எனர்ஜியை தான் ஈஸியாக அப்சர்வ் பண்ணிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன தான் அஞ்சில் ஒருத்தர் அந்த மாதிரி இருந்தாலும் அந்த வீடு வந்து கண்டிப்பாக நெகட்டிவ் எனர்ஜியாக தான் இருக்கும். அதை நீங்கள் கவனிச்சுக்கோங்க. நினைக்கிறோமோ அதுவாக தான் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் எப்போவுமே நம்ம மனசுக்குள்ளே பாசிட்டிவான எண்ணங்கள் மட்டும்தான் இருக்கணும். எப்போவுமே நல்ல விஷயத்தை மட்டும் நினச்சி நல்ல விஷயத்த நம்ம சிந்திச்சு அந்த மாதிரி இருக்கும்போது அந்த வீடு பாசிட்டிவாக இருக்கும். எப்போவுமே எதிர்மறை சிந்தனையோடு இருக்கும்போது வந்து அதுதான் நம்மளை தேடி வரும்னு சொல்லுவாங்க. தேடல் எதுவோ அதுதான் நம்மளை தேடி வரும் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா? அதே மாதிரி தான் நம்ம எதை நினச்சிட்டே இருக்கோமோ அதுவாகவே ஆகும். அப்படிங்கிறதுனால எப்போவுமே நெகட்டிவான சிந்தனைகள்லேருந்து நம்ம வெளியே வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக வீடு பாசிட்டிவாக மாறிடும். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகளை வந்து கெட்ட வார்த்தையால் திட்டுறது. அது என்ன வார்த்தைன்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு சில வார்த்தைகள் நீங்கள் பேசினாலும் உங்கள் வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி வராது. ஏன்னா குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் வந்து இந்த கெட்ட வார்த்தைகளை குழந்தைகளை பேசும்போது நிச்சயமாக அந்த வீட்டில் வந்து மகாலட்சுமி தங்கவே மாட்டாங்க. அந்த வீடு நெகட்டிவ் எனர்ஜியாக தான் இருக்கும். நெகட்டிவ் எனர்ஜி இருந்தது அப்படின்னா ஒன்றும் அந்த வீட்டில் பணம் இருக்காது, நிம்மதி இருக்காது, சண்டை சச்சரவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். சுத்தமாக இருக்கிற வீட்டில் எப்போவுமே எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. வீடு பாசிட்டிவாகவே இருக்குங்க. பாசிட்டிவ் நெகட்டிவ் இதுக்கும் சண்டைக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, பாசிட்டிவாக இருந்தது அப்படின்னா அந்த வீட்டில் மன நிம்மதி கிடைக்கும். அந்த வீட்டில் எப்போவுமே பேச்சுக்கள் தெளிவாக இருக்கும். பாசிட்டிவ் எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக கொண்டு வர இடத்துல நெகட்டிவ் எனர்ஜி வரவே செய்யாது. அதனால தான் உங்கள் வீடை நீங்கள் சுத்தமாக வச்சுருக்கும் போது உங்கள் வீட்டில் எந்த கெட்டதோ, அதுக்கப்புறம் கண் திருஷ்டி, பொறாமை இந்த மாதிரி எந்த எண்ணமும் உங்கள் வீட்டில் பலிக்காது. அதற்கு நீங்கள் கவனிச்சுக்கோங்க. வீடு வந்து எப்போவுமே நாலு மூலை முடுக்குலையுமே நீங்கள் சாம்பிராணி போடணும். ஒரு சில பேர் வந்து கெட்ட எண்ணத்தோடு இருப்பாங்க. அதாவது நெகட்டிவ் எனர்ஜியோடையே இருப்பாங்க. இது நல்லா இருக்காது, அது நல்லா இருக்காது, இவங்க நல்லா இருக்க மாட்டாங்க அப்படின்னு இந்த சாபம் விட்டுட்டே இருப்பாங்க தெரியுமா ஒரு சில பேர். அப்படிப்பட்டவங்கள வீட்டுக்குள்ளே விடவே செய்யாதீங்க. ஒரு சில பேர் வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க அந்த மாதிரி ஒரு கெட்ட எண்ணத்தோடையே இருப்பாங்க. அவங்க வந்து நம்ம வீட்டில் வந்து உட்காந்து பேசுறது, நம்ம வீட்டை சுற்றி சுற்றி பார்க்குறது, அவங்க வீட்டில் என்ன சண்டை வந்தாலும் அதை இங்கே வந்து அழுதுகிட்டு இந்த மாதிரி இருந்தாலும் உங்கள் வீட்டில் அந்த நெகட்டிவ் எனர்ஜி சுற்றிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த மாதிரி இருக்கிறவங்க உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டு போனாலே உங்களுக்கு அந்த நிம்மதி, சந்தோஷம் எதுவுமே இருக்காதுங்க. சண்டை மட்டும்தான் வந்துட்டு இருக்கும். இது ஒரு சில பேர் அனுபவிச்சிருப்பீங்க. உங்கள் வீட்டில் ஒற்றை அதிகமாக சேர்ந்தாலே நிச்சயமாக அந்த வீட்டில் சண்டை அடிக்கடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. துருப்பிடிச்ச பொருள் வீட்டில் இருந்தாலும் வீட்டில் சண்டைகள் வருங்க. ஏன்னா துருப்பிடிச்ச இரும்பு வந்து ஈஸியாக நெகட்டிவ் எனர்ஜியை அப்சர்வ் பண்ணிடும். ஆண்களோ பெண்களோ கிழிஞ்ச ட்ரெஸ் எப்போவுமே போடாதீங்க. வீட்டில் விளக்கேற்றுனதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் சண்டை வந்தாலே உங்கள் வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி தான் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. வீடு வந்து எப்போவுமே நறுமணமாக இருக்கணுங்க. அந்த மாதிரி இருந்தாலே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும் போது நெகட்டிவ் எனர்ஜி வராது. அதனால் வீடை எப்போவுமே நறுமணமாக வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது அப்படின்னா நீங்கள் வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது வீடை கதவை திறக்கும் போதே உங்கள் வீடு நறுமணமாக இல்லாட்டி கூட ஓகே, ஆனால் வந்து கெட்ட வாடையாக அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வீடை நாங்கள் இப்படிலாம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எங்களுக்கு நிம்மதி சந்தோஷம் வந்துருமா, சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருந்துருவோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தாலே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு தோணணுங்க. அந்த வீட்டுக்குள்ளே வரும்போதே குப்பை, அதுக்கப்புறம் தூசி, இந்த முக்கில் அந்த முக்கில் ஏதாவது பொருட்களை வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் குவியலாக வச்சுருக்கும் போது பார்க்குறதுக்கு நெகட்டிவாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, மகாலட்சுமி ஒரு வீட்டில் தங்கணும் அப்படின்னா அந்த வீடு சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் மகாலட்சுமி வருவாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டில் பேட் ஸ்மெல் அடிச்சுக்கிட்டு இங்கே குவியல் அங்கே குவியல் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி அந்த வீட்டில் தங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமி தங்கினா தானே அந்த வீட்டில் நிம்மதி, சந்தோஷம், சண்டை சச்சரவுகள் இது எதுவுமே இல்லாமல் இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த வீட்டில் சண்டை அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லைங்க. இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, இது எல்லாமே நம்ம நம்ம சுத்தத்துக்காக நம்ம பண்ணுறது. இன்னொரு விஷயம், நம்ம சண்டை போடாமல் சண்டை வீட்டில் சண்டை வராமல் இருக்கிறதுக்கு இன்னொரு விஷயம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் புரிதல் இருக்கணுங்க. கண்டிப்பாக ஒருத்தங்க ஒருத்தங்க ஒரு சண்டை போடுறாங்க அப்படின்னா நம்ம அமைதியாக இருந்தாலே அந்த சண்டை ஸ்டாப் ஆயிரும். வீட்டில் இருக்கிறவங்க ஒருத்தங்க நெகட்டிவாக பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க என்ன காரணத்துக்காக அந்த மாதிரி மாறிட்டாங்க, இதுக்கு முன்னக்கூட்டி எப்படி இருந்தாங்க, என்ன தப்புனாலும் அவங்க நெகட்டிவாக பேசுகிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு சப்போர்ட்டாக நம்ம இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக இந்த நெகட்டிவ் சண்டை இதிலேருந்து ஈஸியாக வெளியே வந்துடலாம். அதனால் ஒருத்தங்க அடிக்கடி சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க உடல்நிலையில் என்ன பிரச்சனை, அவங்க மனசில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கேட்டு அறிஞ்சிட்டு அதன்படி நம்ம இருந்தாலே அந்த வீட்டில் சண்டை இந்த மாதிரி பிரச்சனை வரவே செய்யாது. எல்லாருமே பிறக்கும் போதே சண்டையோட பிறக்கலை, யாருமே நெகட்டிவ் எனர்ஜியோடையும் பிறக்கலைங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க வந்து நெகட்டிவாக இருக்கலாம், அல்லது அவங்க சண்டை போட்டுகிட்டே திட்டிக்கிட்டே இந்த மாதிரி கெட்ட வார்த்தைகளை பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன காரணம்னு கேட்டுட்டு அவங்கள மாற்றணும்னு நினச்சி நம்ம ஒரு சில விஷயத்த பண்ணாலே இந்த மாதிரி சண்டை இதெல்லாம் வரவே செய்யாது. அதனால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பேசி, எதுக்காக நீ சண்டை போடுற, எதுக்காக இப்படி நெகட்டிவாகவே பேசிகிட்டு இருக்க, எதுக்காக கத்திக்கிட்டே இருக்க எப்போ பார்த்தாலும், நீ ஃபஸ்ட்லாம் இப்படி இல்லையே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஆசையாக ஒரு அரை மணி நேரம் நீங்கள் பேசுனீங்க அப்படின்னாலே வீட்டில் சண்டை இந்த நெகட்டிவ்லாம் கண்டிப்பாக அப்படிங்கிற பேச்சுக்கே இடமே இல்லைங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் இதை கவனித்தாலே போதும், எந்த பிரச்சனையும் உங்கள் வீட்டுக்கு வராது. நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.